அனைவருக்கும் வணக்கம். எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நடவுக்கு வந்து எப்போ அந்த ரெண்டாவது சால் ஓட்டணும், முதல் சால் எப்போ ஓட்டணும்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் முதல் உழவு வந்து பார்த்திங்கன்னா நாற்று விட்டுலேருந்து பத்து நாளுக்கு அப்புறம் எப்போ வேணாலும் ஓட்டிக்கலாம். பத்தாவது நாளே நீங்கள் ஓட்டிட்டாலும் பரவாயில்ல. இதே மிஷின் நடவு அப்படின்னா நாற்று விட்டுலேருந்து அஞ்சுலேருந்து ஏழு நாளுக்கு அப்புறம் நீங்கள் முதல் சால் ஓட்டிட்டு ரெண்டாவது சால் ஓட்டுறதுக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இங்கே வருங்களேன், இந்த மாதிரி பொடு பொடுன்னு வந்துட்டாலே அது வந்து நிலம் வந்து ரெண்டாவது சாலுக்கு தயாராகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது சால் தான் வந்து நடவுக்கான சால். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எப்போவுமே முதல் சால் முடிஞ்சதுக்கப்புறம் தரையிலேருந்து ஒரு இன்ச் அளவு தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் சேறு நல்லா புளிக்கும், உள்ளே இருக்கக்கூடிய இலைத்தழைகள் மக்கிரும். சின்ன சின்ன விதைகள் இருந்தால் கூட அது முளைப்பு வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஓட்டினோம்னா அது அதிகமாக முளைக்காது. ஒரு சிலர் ஒரு முதல் சால் ஓட்டி ஒரு ரெண்டு நாள் தண்ணி வச்சுட்டு மூணாவது நாள் அப்படி வடித்து லைட்டாக காய விடுவாங்க, அந்த விதையெல்லாம் முளைச்சி மேலே வரட்டுங்கிறதுக்காக. அப்படி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அப்புறம் மறுபடியும் தண்ணி விட்டுருவாங்க. விட்டு அப்படியே கன்டினியூஸாக நிறுத்தும் போது முளைச்சி வந்ததெல்லாம் அழுகி இறந்துடும். அதுக்கப்புறம் ஒரு சால் ஓட்டிட்டு பரம்படித்து நம்ம நடவு நட்டலாம். இந்த ரெண்டாவது சாலுங்கிறது நாற்றோட வயதை பொறுத்து பதினெட்டு நாள்லேருந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே நம்ம நட்டுறது நல்லது. ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா அதிக நாள் நூற்றி நாற்பது நாள் அல்லது நூற்றி இருபது நாளுக்கு மேலே போகக்கூடிய நாற்றுக்களை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டுக்குள்ளே நட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அதிகமாக தூர் வெடிக்கும். நீங்கள் முதல் சால் நாற்று விட்டதுலேருந்து ஏழு நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஓட்டலாங்க. ரெண்டாவது சால் முதல் சால் அடிச்சிருந்து ஏழுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் இந்த இடைப்பட்ட நாட்களை ஓட்டி பரம்படித்து நடவு நட்டலாம். நன்றி, வணக்கம்.